இன்றைக்கு இந்திய அணிக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு அணியால ஒரு போட்டியில தோல்வி அடையலாம், சரி இரண்டாவது போட்டியிலையும் தோல்வி அடையலாம். ஆனால் மூன்று போட்டிகளிலுமே தோல்வி அடைந்திருக்கிறன்றது உண்மையிலேயே இன்றைக்கு அவருக்கு நாள் சரியில்லை அப்படின்றத நாங்கள் நினைக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு நடந்த இந்த சம்பவத்தால இந்திய பிளேயர்கள் மட்டுமில்லாமல் இந்தியா சார்பான அனைத்து ரசிகர்களுக்குமே ஒரு பேரிடியாக தான் இருந்திருக்கும். என்னென்னு சொன்னால் ஒரே நாளில் மூன்று தோல்விகளை சந்தித்திருக்கிறது. மூன்று தோல்விகளுமே சாதாரண தோல்விகள் கிடையாது, மூன்றும் படு தோல்விகளாக தான் காணப்படுது. அதிலும் குறிப்பாக இந்த ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டி இருக்குதானே, அது சொல்லவே தேவையில்லை. ஏன்னு சொன்னா ஆசிய கிண்ண இறுக்கி ஆசிய கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டியில இந்தியாவோட வந்த அணி எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பங்களாதேஷ் அணி. யாருமே எதிர்பார்க்கல இந்த இறுதிப் போட்டிக்கு பங்களாதேஷ் அணி வரும் என்று சொல்லி. அப்படி வரும்போது பங்களாதேஷ் அணியை இலகுவாகத்தான் இந்தியா வெல்லும் என்று சொல்லித்தான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். அப்படின்னு தான் போட்டி நடைபெற்று கொண்டிருந்தது. முதல்ல துடுப்படுத்தான பங்களாதேஷ் பெற்றுக்கொண்ட ஓட்டங்களை பார்த்தோம்னு சொன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன் தான். இந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு என்ற வெற்றி இலக்கை வந்து இவர்கள் இலகுவாக அடைத்து வின் பண்ணுவார்கள் என்று சொல்லித்தான் எல்லாருமே பார்த்து கொண்டிருந்தவை. என்ன காரணம்னு சொன்னா இந்த அரையிறுதி போட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், இலங்கையோடு நடைபெற்றிருந்த இந்த அரையிறுதி போட்டியில இந்திய அணி சரமாரியாக அதிரடியாக விளையாடி அந்த வெற்றி இலக்கை பெற்றிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு என்ற வெற்றி இலக்கம் வந்து இவர்கள் அப்படி ஒரு முப்பது முப்பத்தைந்து ஓவர்களுக்குள்ள கடந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லித்தான் எல்லாருமே பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் நடந்த விடயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு எல்லாமே தலைகீழாக தான் நடந்திருக்கு. ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்துல பங்களாதேஷ் அணி இலகுவாக இந்தியாவை வெற்றி பெற்றிருக்கிறது. அதுவும் ஆசிய கிண்ணத்தை கிண்ண போட்டியினுடைய இறுதிப் போட்டியில் பங்களாதேஷ் அணி கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது. ஆஹ் வளமையா ஒன்று சொல்லி பாருங்கள், ஒரு சின்ன அழியக்கூடிய நாங்கள் இலகுவானதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்தியா நல்லா புரிஞ்சு கொண்டிருக்கும். ஆஹ் அவ்வாறான ஒரு சம்பவம் இன்றைக்கு பங்களாதேஷ் இந்தியாவுக்கு செய்திருக்கிறது. சரி, அதுதான் விடுவோம். அது ஒரு பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட ஒரு போட்டி தானே, அந்த போட்டியில பங்களாதேஷ் வின் பண்ணிட்டு போகட்டும். இப்ப இந்த பெரியவர்கள், அதாவது ஆண்கள் அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆஹ் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது Australia மண்ணில். அப்ப முதலாவது போட்டியில வந்து இந்தியா ஆஹ் Australia வெற்றி பெற்றிருக்கிறது. அதுவும் ஆஸ்திரேலியாவினுடைய சொந்த மைதானத்துல வைத்து முதலாவது போட்டியில இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இன்றைக்கு நடைபெற்ற போட்டி இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. இந்த இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இந்தியா படுதோல்விதான் சந்தித்திருக்கிறது. ஆஹ் பாருங்கள், முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா நூற்றி எண்பது ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஆனால் Australia வந்து சராமரியாக அடிச்சு துவசம் செய்திருந்தது. குறிப்பாக டிராவிஸ் ஹெட் இவர் தான் இந்திய அணிக்கு ஒரு எதிரியாக காணப்படுவார் நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் வேர்ல்ட் கப்பாக இருக்கட்டும், எந்த போட்டியா இருந்தாலும் இந்தியா அப்படின்னு சொல்லி வரும்போது இவருடைய இந்த துடுப்பு மட்டும் எப்படி எல்லாம் வேலை செய்தண்டு ஆஹ் அந்த மைதானத்தை அந்த கிரிக்கெட்டை பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு விளங்கும். அப்படி சரா சராமரியாக சதம் விளாசி இருந்தார். டிராவிஸ் ஹெட்டினுடைய இந்த அதிரடி காரணமாக முன்னூற்றி முப்பத்தேழு ஓட்டங்களை Australia பெற்றிருந்தது. அதுக்கு பிறகும் இந்தியா சுதாகரித்து கொஞ்சம் விளையாடி இருக்கலாம், ஆனால் விளையாடையில.
திரும்பவும் நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பறிகொடுத்திருந்தது. இதனால வெற்றி இலக்காக வெறும் பதினெட்டு ஓட்டங்கள் தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதனால் Australia அணி இலகுவாக அந்த வெற்றி இலக்கத்தை பெற்று இரண்டாவது போட்டியில வெற்றி பெற்றிருக்கிறது. சரி, ரெண்டு போட்டியில தோல்விதானே. இப்ப மூன்றாவது போட்டி எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்திய மகளிர் அணிக்கும் Australia மகளிர் அணிக்கும் தான் இன்றைக்கு மூன்றாவது போட்டி நடந்திருந்தது. சாரி, இரண்டாவது போட்டி நடந்திருந்தது. இந்த இரண்டாவது போட்டியில முதலில் துடுப்படுத்த ஆடிய Australia மகளிர் அணி முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஓட்ட வெற்றிலக்காக தான் பார்க்கப்படுது. என்னன்னு சொன்னால் முன்னூறுக்கு மேல் எடுத்தாலே இந்த ஆடுகளத்துல துரத்தி அந்த வெற்றிலக்கை பெறுவது கடினம். அப்படி இருக்கும்போது முன்னூற்றி எழுபத்தி ஒன்று என்பது ஒரு அதிகபட்சமான வெற்றிலக்கு தான். இருந்தாலும் மகளிர் பெண்கள் அணி கொஞ்சம் முயற்சி செய்திருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பறிகொடுத்து நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் Australia மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பாருங்கள், இன்றைக்கு நடந்த இந்த மூன்று போட்டியிலையும், அதாவது ஆண்கள் அணியினுடைய இரண்டு போட்டி, அதே மாதிரி பெண்கள் அணியினுடைய ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல இந்தியா அணி மூன்று பெரிய தோல்விகளை சந்தித்திருக்கிறது. இன்றைக்கு பெற்றுக்கொண்ட மூன்று பெரிய தோல்விகளும் தான் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஒரு போட்டியில கூட இந்தியா வெல்லையிலேயே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவங்கள் கூட இந்த விடயங்கள் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி, இந்த ஓடிய கிரிக்கெட் போட்டி, அதுல வந்து வெற்றி தோல்வி பெறுவது சகஜமான விடயம். ஆனால் இந்த ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில இந்தியா தோத்துச்சே, அதுதான் ஒரு பெரிய விமர்சனமாக இன்றைய தினம் பேசுபொருளாக கூட இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக, அதாவது நான் இன்றைய தினம் பகிர்ந்து கொண்ட இந்த கிரிக்கெட் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள், எல்டி ரசிகராக இருக்கின்ற நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய காணொலியில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.